ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. என்னது, நான் போகக்கூடாதா? எதுக்கு? எதுக்குன்னா என்ன சொல்கிறது? உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, இது உன் வீடு, இந்த வீட்டை தாண்டி நீ போகக்கூடாது. ஒரு பெண்ணிற்கு கல்யாணம் ஆகிட்டா அவ புருஷன் கூட தான் இருக்கணும். நீ உன் அக்கா மாதிரி மாதத்தில் பாதி நாள் அம்மா வீட்டுக்கு போய் டேரா போடலாம் என்று பார்க்காதே. நீ கல்லூரிக்கு போகவும் வேண்டாம், படிக்கவும் வேண்டாம் என்றவன் விறுவிறுவென வெளியேற அவள் பிரமை பிடித்தபடி நின்றாள். கல்லூரிக்கு போக முடியாதா? நான் படிக்க முடியாதா? அப்ப நான் என்ன பண்ண என்று எதுவுமே புரியாமல் பிரமை பிடித்த மாதிரி நின்றாள். எவ்வளவு நேரம் அவள் அப்படி நின்றாலோ ஆளி திரும்பி வந்தவன் அவளை பார்த்து, ஏய் என்ன அப்படியே நிற்கிற, போ போய் படுத்து தூங்கு என்றவன் சோஃபாவில் படுத்து கொண்டான். இரவில் அவள் தூங்கவே இல்லை. அரை அரை மூலையில் கால் நீட்டி சாய்ந்து அமர்ந்தவள் அப்படியே இருந்தாள். திடீரென விழிப்பு வந்து அவன் கண் திறந்து பார்க்க அவள் தூங்காமல் அப்படியே இருக்க, நீ இன்னும் தூங்கலையா என்று கேட்க அவள் பதிலே சொல்லலை. காலையில் அவன் கண் விழித்த போதும் அப்படியே இருந்தாள். உண்மையில் அவன் பயந்துதான் போனான். அவளை உலுக்க அவள் வாயே திறக்காமல் மலங்க மலங்க விழித்தாள். வா வந்து தூங்கு என்று அவளை கூட்டி வந்து மெத்தையில் படுக்க வைத்தவன் அவளை உற்று பார்க்க அவள் கண்கள் எங்கோ வெறித்தபடி இருக்க கீழே போய் அந்த நேரத்தில் ரோசியை எழுப்ப அந்த சத்தம் கேட்டு அழகம்மை விழித்தவர் வெளியே வந்து பார்க்க ரோசி பதட்டத்துடன் மாடி ஏற பின்னாடி ஆளி ஏறினான். என்னாச்சு என்று பார்த்தபடி இருந்த அழகம்மையை அவன் பார்க்கலை. ரோசி வந்து அவள் கன்னத்தில் தட்டி சுய உணர்வுக்கு கொண்டு வர பார்க்க அவளால் முடியலை. உடனே அவன் போனை எடுத்துக்கொண்டு பால்கனி பக்கம் போய் ஃபோன் பேசினான். பிறகு, ரோசிமா நீங்கள் உங்களுக்கும் இவளுக்கும் பத்து நாள் தங்குற மாதிரி ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கோங்க என்றவன் அவனுக்கும் ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு அவளின் பெட்டியை திறந்து எல்லா புத்தகம், நோட்டு, லேப்டாப் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு காரில் வைத்தவன் குளித்து கிளம்பினான். யாழ்நிலாவை தட்டி எழுப்ப அவள் அப்படியே இழுக்க அவன் அவளை தூக்கி கொண்டு கீழே இறங்கி வந்தபோது தாமரையும் யுகாவும் கூட நின்றிருந்தார்கள். அவளை கைகளில் ஏந்தியபடி அவன் வந்ததை பார்த்து அழகம்மையே பதறிப்போனார். அவன் யாரையும் பார்க்காமல் அவளை தூக்கி போய் காரில் பின் சீட்டில் படுக்க வைத்தவன், ரோசி காரில் ஏறுங்க என்றவன் திரும்பி வந்து தம்பி தங்கையிடம், அவளுக்கு உடம்பு சரியில்லை, சென்னைக்கு கூட்டி போறேன், பார்த்துக்குங்க என்றவன் விறுவிறுவென நடந்து காரில் ஏறினான். இடையே நிறுத்தி அவளை மல்லுக்கட்டி ஜூஸ், பால் இவற்றை வற்புறுத்தி குடிக்க வைத்தவன் அவளை அழைத்து கொண்டு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு சென்றான். அங்கே அவளை சோதனை செய்த டாக்டர், பெருசா ஒன்றும் இல்லையே, ஏதோ சின்ன அதிர்ச்சி, இவங்க சும்மா பிடிவாதம் பண்றாங்க என்றார். இதை கேட்ட யாழ்நிலாவிற்கு பயம் வந்தது. அவள் காலை வரை தூங்காமல் இருந்தது அவன் எல்லாம் தூங்காமல் இருந்தது அவன் எக்ஸாம் எழுத வேண்டாம் என்று சொன்ன அதிர்ச்சியால் தான். ஆனால் அவளை அவன் தூக்கி கொண்டு மாடியில் இறங்கிய போது அவளுக்கு சற்று சுய உணர்வு வந்துவிட்டது. இவன் எங்கே நம்மளை தூக்கிக்கிட்டு போறான் என்று அவள் உண்மையில் பயந்து போய் இருந்தாள். பிறகுதான் ரோசி யாரிடமோ அவர் சென்னைக்கு போக போவதாக சொல்லவும் உண்மையில் யாழ்நிலா மனதிற்குள் ஒரே கொண்டாட்டம். அச்சோ, நம்மளை பார்த்து பயந்துட்டான் பயந்துட்டான் போல, உடனே நம்ம என் அம்மா வீட்டில் கொண்டு போய் விட போறான், ஹை ஜாலி ஜாலி என்று அவள் மனதுக்குள் குத்தாட்டம் போட்டாள். ஆனால் வெளியே காட்டிக்கவில்லை. ஆனால் அவன் மருத்துவமனைக்குள் கொண்டு வந்து அட்மிட் பண்ணவும் பயந்து போனாள். ஐயோ, பொய் சொல்லி இப்போ நான் மாட்டிக்கிட்டேனே என்று மனதிற்குள் கதறி அலறினாள். அவளை செக்கப் பண்ணிய டாக்டர் அவளை பற்றி சொன்னதும் இவள் திரு திருவென விழித்தாள். பிறகு இரண்டு நாள் இருக்கட்டும், முதலில் நல்லா தூங்கணும் என்றவர் சாப்பாடு வாங்கி கொடுங்க என்றார். அமைதியா ஆளி போய் சாப்பாடு வாங்கி வந்தவன் அவளிடம் கொடுத்து சாப்பிட சொன்னான். அவள் குற்ற உணர்வில் நான் அது என்று தொடங்க, முதல்ல சாப்பிடு, அப்புறம் பேசலாம் என்றான். அவளும் பசியில் விறுவிறுவென சாப்பிட்டாள். காலையில் இருந்து வெறும் ஜூஸா ஜூஸ் பால் மட்டுமே குடித்ததால் பசியில் நன்றாக சாப்பிட்டாள். டாக்டர் கொடுத்த மாத்திரையை கொடுத்து போட்டுக்க என்றான். அவள் போட்டதும், ரோசிமா நீங்க போய் கேன்டீனில் சாப்பிட்டுட்டு வாங்க, எனக்கு வெளியே நிறைய வேலை இருக்கு என்றவன் ரோசியை அனுப்பிவிட்டு அவளை பார்த்து, என்ன ஏமாத்திட்டதா நீ நினைக்கிற? உண்மைதான். ஆனால் உனக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று காலையில இருந்து நான் பயந்த மாதிரி என் வாழ்க்கையில் இது இரண்டாவது முறை. நான் கும்பிட்ட கடவுள் என்னை கைவிடலை, உனக்கு எதுவும் ஆகலை. இப்பத்தான் எனக்கு நிம்மதியா இருக்கு. எதுக்காக என்கிட்ட நடிச்ச? நீ படிக்கணும், அதற்கு தானே? நல்லா படிக்கலாம். ஆனால் இன்று என்னை நீ ஏமாற்றியதை நான் என் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். இப்போ நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன், செய்துதான் தீரணும். அந்த நிலையில் நான் இருக்கேன் என்றவன் ரோசி வரவும் தனியே அழைத்து போய், அவ தூங்கினதும் டாக்டர் செக்கப் பண்ண வருவாங்க, நீங்கள் பார்த்துக்குங்க, நான் வந்த பிறகு டாக்டரை பார்க்கிறேன், எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அநேகமாக தூங்க போகும் முன் வந்து பார்த்துட்டு போகிறேன் என்றவன் என்றவன் பர்சில் இருந்து பணம் எடுத்து ரோசியிடம் கொடுத்துவிட்டு சென்றான். அதை பார்த்து கொண்டுதான் யாழ்நிலா இருந்தாள். அவர்கள் பேசியது கேட்கலை என்றாலும் போகும் முன் திரும்பி அவளை ஒரு வெற்று பார்வை பார்த்துவிட்டுத்தான் போனான். அரை மணி நேரத்தில் அவள் தூங்கி போக டாக்டர் வந்து அவளை ஸ்கேன் பண்ண அழைத்துச் சென்றார்கள். மற்ற டெஸ்ட் எடுத்தார்கள். பிறகு அறையிலேயே கொண்டு வந்து அவளை படுக்க வைத்தார்கள். அண்ணன் அவர் மனைவியை தூக்கி கொண்டு போனதும், என்னம்மா இது, பாவம் அண்ணன், அவங்க உடம்புக்கு என்ன என்று தெரியலை, எதுவா இருந்தாலும் சென்னைக்கு எதுக்கு போகணும், இங்கேயெல்லாம் ஆஸ்பத்திரி இல்லையா என்ன? ஆமா, இவ எந்த ஊரு என்று அழகம்மை யுகாவை கேட்க உதடு பிதுக்கினான். தெரியலமா. என்னடா இது, இது கூட தெரியல என்றாள்.
இது கூட தெரியலைன்னா என்ன அர்த்தம்? அண்ணன் என்கிட்ட எதுவுமே சொல்லலமா. அதை விட எதையும் என்கிட்ட கேட்காதே என்கிற மாதிரி தான் நடந்து கொண்டார். அதையும் மீறி நான் எப்படி அவர்கிட்ட கேட்கறது என்றான் யுகா பாவமாக. அவன் அவன் எந்த காலத்துல மனசுல இருந்ததை பேசியிருக்கிறான்? எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு வச்சுக்குவான். ஏதோ குடும்ப விஷயமா இருந்தால் என்கிட்ட இதுவரை சொல்லுவான். இப்ப இந்த மகாராணி வந்ததுல இருந்து முகம் பார்த்து கூட பேசலை என்று அழகம்மை குறைபட, அம்மா அவங்கள பேசாதே, அவங்க எப்படி இருந்தாலும் அது அண்ணனோட குடும்பம். அதுவும் அவங்க இப்ப ரெண்டு உயிரா இருக்கிறதா நீங்க சொன்னீங்க. ஏன் நம்ப முடியலையாடா என்று அழகம்மை கோபமாக கேட்க, அப்படி இல்லை, இப்பத்தான் ஒரு உசுறு நம்ம வீட்டில் போயிருக்கு. இந்த சின்ன உசுருக்கு எதுவும் ஆபத்து வரக்கூடாது என்று குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு காசு எடுத்து முடிந்து வைங்கம்மா என்றாள் தாமரை. இதை கேட்ட மூவருக்கும் திக்கென்று இருந்தது. அழகம்மை குளித்துவிட்டு வந்து காசு எடுத்து குலதெய்வத்தை மனதால் வேண்டிக் கொண்டு முடிந்து வைத்தார். எப்படி வந்திருந்தாலும் அது என் குடும்ப வாரிசு, எனக்கு என் உரிமை, எனக்கு என் வாரிசை காப்பாற்றி கொடு என்றார் கடவுளிடம். அவர்கள் ஒரு வருடத்திற்கு எந்த கோவிலுக்கும் போகக்கூடாது, பூஜை செய்யக்கூடாது. ஆனாலும் அவள் வயிற்றில் இருப்பது தன் மகனின் குழந்தை. அந்த குழந்தை எப்படி வேண்டுமானாலும் அவள் வயிற்றில் வந்திருக்கலாம். அந்த கோபம் அவருக்கு இருக்கு. மகனை எளிதாக மன்னித்து மகனை எளிதாக மன்னித்த அவருக்கு யாழ் நிலாவை அப்படி நல்ல பெண்ணாக நினைக்க மனம் வரலை. ஆனாலும் குழந்தைக்காக வேண்டிக் கொண்டார். மருத்துவமனையை விட்டு வெளியே வந்த ஆலி வரம்பன் அருகே இருந்த ஹோட்டலில் ரூம் போட்டு குளித்து சாப்பிட்டு விட்டு அவருக்கு தெரிந்த வீட்டு புரோக்கரை அழைத்து கல்லூரிக்கு அருகில் வீடு வேண்டும், வாடகை கூட இருந்தால் கூட பரவாயில்லை, பெரிய வீடாக பாருங்க என்றான். எனக்கு நாளை மாலைக்குள் வீடு வேண்டும் என்றான். ஓகே சார், காலையில் ஃபோன் பண்ணி சொல்றேன் என்றான். உடனே காரை எடுத்துக்கொண்டு அவன் நேராக சென்றது யாழ்நிலாவின் வீட்டிற்கு. அந்த நேரம் அவனை அங்கே சாந்தி எதிர்பார்க்கவில்லை. அவனை கண்டதும் வாங்க என்று வரவேற்று காஃபி கொடுத்தார். மாடியில் இருந்து வைத்தியநாதனும் காரை பார்த்துவிட்டு இறங்கி வந்தார். வாங்க என்றார். ம் என்று தலையாட்டியவன் நேற்று இரவு முதல் நடந்ததை சொன்னான். இப்ப இந்த ஒரு முறை நான் அவளுக்காக விட்டு கொடுக்கிறேன். இதை சாக்கா வச்சு அவள் இனி என்கிட்ட வேற எதையும் எதிர்பார்க்க கூடாது. நாளை மாலைக்குள் வீடு கிடைத்துவிடும். அவள் இங்கே இருந்து படிக்கும் வரை நீங்க அந்த வீட்டில் வந்து இருங்க. அவள் படிப்பு முடிந்ததும் நீங்க இங்கே வரலாம் என்றான். சாந்தி வைத்தியநாதன் இருவருமே அமைதியாக இருந்தார்கள். யோசிச்சு சொல்லுங்க என்றவன் கிளம்பி போய்விட்டான். நல்ல வேளை இந்த பட்டிக்காட்டான் படிப்பை நிறுத்தலை என்றார் வைத்தியநாதன். என்னங்க இது, மாப்பிள்ளை எப்படி சொல்லலாமா? அவர் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி தொழில் பண்றவர். அவரை போய் என்னடி தப்பா சொல்லிட்டேன்? பணம் சம்பாதித்தாலும் பத்தாவது தானே படிச்சிருக்காரு. சரி விடுங்க, யாழு பண்ணினது தப்பு. இப்படி நடிக்கலாமா? பாவம் இந்த மனுஷனும் சாதாரண சாதாரணமான இதுக்கு போய் உடனே சென்னைக்கு கிளம்பி வந்திருக்கார். அதுவும் அவரோட பிஸ்னஸ் டென்ஷனில் இவ பண்ணினது ரொம்ப தப்புங்க. சரி விடுடி, என் மகள் கேட் என் மகள் கோல்டு மெடல் வாங்குறவளை படிக்க வேணாம் என்று சொன்னது தப்பு இல்லையா? அதுதான் அவளும் நடிச்சிருக்கா என்றார் முதல் முறையாக வைத்தியநாதன் யாழ்நிலாவிற்கு சப்போர்ட்டாக. படிப்பு விஷயத்தில் எப்போதும் சப்போர்ட் பண்ணுவார்தான். கவிநிலா மூலம் வெண்ணிலாவிற்கு விஷயம் போக, என்னப்பா புது வீட்டுக்கு போகலாமா என்றாள். வேண்டாமா, எதுக்கு? இவ அவளுக்கு இன்னும் ஒரு வருடம்தான் படிப்பு, அதுக்கு எதுக்கு தனி வீடு? நாம் அங்கே போனால் அங்கே டியூஷன் கெ இங்கே டியூஷன் கெட்டு போகும், வேண்டாம் என்றார். டியூஷன் ஏன்பா கெடுது? நீங்கள் ஸ்கூல் முடிச்சுட்டு இங்கே வந்து டியூஷன் எடுத்துட்டு பிறகு அங்கே வாங்க என்றாள். அது அலைச்சல், சரியா வராது என்றார். ஒரு வழியாக வெண்ணிலாதான், அப்போ வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வீட்டுக்கு வாங்கப்பா. கவி அங்கே இருந்து ஸ்கூல் போ ஸ்கூல் பஸ்ஸில் வருது ஸ்கூல் பஸ் வருது, அதில் வரட்டும். அப்போ உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்துருவாப்பா என்றாள்.